உறவுகளுக்கு வணக்கம். நான் பிரபு செல்வராஜ். காணொலி போகிறதுக்கு முன்னாடி கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு நபர்களுக்கும் நம்ம கண்ணீர் அஞ்சலி செலுத்திக்கிறோம். இந்த நிகழ்வில் என்ன ஒரு வருத்தத்தக்க விஷயம் அப்படின்னா, நாற்பத்தி ஒரு உயிர்கள் போனதுக்கு இங்கே யாருமே பொறுப்பேற்கல அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. அதாவது அரசாங்கமோ, ஆளும் அரசாங்கமோ, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையோ, அல்ல இந்த நிகழ்வை ஏற்படுத்திய விஜயோ vijay தரப்போ யாருமே இதுக்கு பொறுப்பேற்கல அப்படிங்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்குது. இப்படி ஒரு vijay என்ற நடிகர் பின்னாடி நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்கல்ல, அதே போல பக்கத்தில் நம்ம நாட்டுக்கு, இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நாட்டில் நடிகரை நம்பி வாக்கு செலுத்தி அதிபராக்கி அந்த நாடு நாசமாய் போனதுக்கு காரணமே அவங்க நடிகர் பின்னாடி போனது தான் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் ukraine. உக்ரைனோட தற்போதைய அதிபர் வந்து விளாடிமிர் ZELENSKY அப்படிங்கிறவர். அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது விளாடிமிர் ZELENSKY அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பிறக்கிறாரு. அடிப்படையில் அவர் ஒரு ரஷ்ய மொழி பேசுகிற ஒரு யூதர். பள்ளி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரி படிப்பில் சட்டம் பயில்றாரு. சட்டப்படிப்பு படிச்சிருந்தாலும் ZELENSKY வழக்கறிஞராக பயிற்சியை பண்ணல அவர். அது மாறாக அவருக்கு பிடித்த நடிப்பு துறையில தான் அவர் கவனத்தை செலுத்துறாரு. தன்னுடைய பதினேழாவது வயசுல நடிக்க உள்ள வராரு. பல நாடகங்கள்ல நடிக்கிறாரு. தன்னை ஒரு நகைச்சுவை நடிகராக மெருகேத்திக்கிறார். பிறகு நாடகங்கள் மட்டும் இல்லாமல் திரைத்துறைக்குள்ளேயும் வராரு. அதாவது நடிப்பு, இயக்கம், ப்ரொடியூசர் அப்படிங்கிற பல பங்கை வந்து திரைத்துறையில வைக்கிறார். இரண்டாயிரத்தி பதினெட்டுல சர்வெண்ட் ஆஃப் the people அப்படிங்கிற ஒரு நாடகம், அது மூலியமா ரொம்ப பிரபலம் அடைகிறார். அந்த சர்வெண்ட் ஆஃப் the people நாடகத்துல அவர் ஆசிரியராக நடிக்கும்போது அவர் வகுப்பறையில எடுக்கிற பாடங்களாகட்டும், அவர் சொல்ற கருத்துக்களாகட்டும், நாட்டுக்கு ஆதரவா நாட்டை எப்படி மேன்மை பண்ணலாம், எப்படி இந்த நாட்டை வந்து மாற்றலாம், லஞ்சம் லாவண்யம் இல்லாம ஒரு விஷயமா மாற்றலாம் அப்படிங்கிற சில கருத்துக்களை வந்து வகுப்புல மாணவர்களுக்கு எடுத்துரைக்கிறார். அப்படி எடுத்துரைக்கும் போது அந்த நாடகத்துல வர்ற அந்த மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவரை வந்து அவர் பேசுறதை வந்து காணொலியா எடுத்து வாட்ஸ்அப் குழுல அப்படி பகிர்றாங்க. அப்படி நாட்டு மக்கள், இது வந்து நாடகத்துல நடக்கிறது. அப்படி அந்த நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அவர் மேல ஈர்ப்பாயி நாடகத்துல ஒரு கட்சி தொடங்குறாரு. அதுக்கப்புறம் ஜெயிக்கிறாரு, அதிபராக வர்றாரு. இப்படிதான் அந்த நாடகம் முடியுது. இந்த நாடகம் வந்து வெளியே வந்து ரொம்ப பிரபலம் ஆயிடுது. இதையே என்ன பண்ணாருன்னா, அவங்க வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சர்வெண்ட் ஆஃப் the people அப்படிங்கிற ஒரு கட்சியே தொடங்குறாரு. அந்த நாடகத்தின் பெயரையே கட்சி பெயரா வச்சு இரண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு கட்சி தொடங்குறாரு. கட்சியை தொடங்கி என்ன பண்றாருன்னா, மேடை தோறும் வந்து ஆளும் அரசை வந்து விமர்சனம் பண்றாரு. விமர்சனம் பண்றாருன்னா எப்படின்னா, நகைச்சுவை உணர்வோட விமர்சனம் பண்றாரு. அதை எல்லா மக்களுக்குமே ஈர்ப்பாயி அப்ப என்ன பண்றாரு, அதையே பயன்படுத்தி அந்த தேர்தலில் எழுபது சதவீத ஓட்டு வாங்கி அதிபராகிறார். ukraine நாட்டோட அதிபராகிறார். இவர் தேர்தல் பிரச்சாரத்தப்ப இவர் பேசின பேச்சுக்கள், நாட்டையே தலைகீழா மாத்திடுவேன், லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு நாடா உருவாக்கிடுவேன், ஆஹ் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், சில வாக்குகள், ஒரு பொய்யான வாக்குகளோ இல்லை ஒரு கவர்ச்சிகரமான வாக்குகள் எல்லாம் கொடுத்த ZELENSKY அதிபரானதுக்கப்புறம் இருந்த கதையே வேற. அவர் போட்ட சட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது கஞ்சா போன்ற அந்த போதை வஸ்துக்களை வந்து சட்டப்பூர்வமாக்குறார், லீகலைஸ் பண்றார். இரண்டாவது, த தகாத உறவு கொண்டு ப்ரெக்னென்ட் ஆகிற பெண்களும் சரி, ப்ரெக்னென்ட் அபார்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கும் சரி, இலவசமாக வந்து கருக்கலைப்பு பண்ணுறாரு. இலவசமாக கருக்கலைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாரு. மூன்றாவது, பாலியல் தொழிலை சட்ட ரீதியாக்குறாரு. அப்புறம் சூதாட்டத்தை சட்ட ரீதியாக்குறாரு. எல்லாமே எதுவுமே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாரு. இவ்வளவு மக்கள் விரோத சட்டத்திட்டங்கள் போட்டதுக்கு பிறகும் மீண்டும் ஒரு தவறான அரசியல் நகர்வுனால russia வோட போர் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு ukraine உக்கு. இன்னைக்கு ukraine ஓட நிலைமை பார்த்தீங்கன்னா நாடு மாதிரி இல்லை, அது ஒரு சுடுகாடு மாதிரி இருக்கு. இத்தனைக்கும் காரணம் ஒரு நடிகர் பின்னாடி போன அந்த அறியாமையில் இருந்த மக்கள் தான். அதே நிலைமை தான் இப்போ தமிழ்நாட்டுக்கும் வரப்போகுது அப்படிங்கிற பயம் நம்ம நமக்குள்ளே இருக்குது. நடிகர் vijay ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்த இவர் தன்னோட பத்தாவது வயசுல vetri அப்படிங்கிற ஒரு ப திரைப்படத்தின் மூலியமா குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகறாரு. தன்னுடைய பதினெட்டாவது வயசுல கதாநாயகனா திரைத்துறையில் அடியெடுத்து வைக்கிறவர் பல படங்கள் நடிக்கிறார். ஆனா இப்ப சமீபத்துல வந்த ஒரு பத்து வருடங்களுக்குள்ள வந்த படங்கள் பார்த்தீங்கன்னா அவரை மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போயிருச்சு. அதாவது எப்படின்னா அந்த படங்கள் எல்லாமே வியாபார ரீதியாகவும் ரசிகர்களை கவர்றதாகவும் இவரை ஒரு ஒரு பெரிய நம்பர் ஒன் கதாநாயகனை நிறுத்துறதுல இந்த பத்து வருட காலம் ரொம்ப முக்கியமானது. இந்த பத்து வருட காலங்களில் வந்த திரைப்படத்துல எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அரசியலை நோக்கியே இருந்துச்சு. அதாவது அரசியல இவர் வந்து வந்துட்டாருன்னா மிகப்பெரிய நல்லது பண்ணிடுவாரு, மக்களோட பிரச்சனையெல்லாம் வந்து வந்த உடனே தீர்த்துருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயையை இந்த படங்கள் கொண்டு வந்துச்சு. அதாவது குறிப்பா சொல்லணும்னா இந்த கத்தி, சர்க்கார், தலைவா போன்ற படங்களை சொல்லலாம். இதெல்லாம் cinema உதாரணத்துக்கு சொன்ன படங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆளுமையை ஆளுமையினால தான் வந்து ஒரு மிகப்பெரிய அதிகாரத்துக்கு வந்துட்டா இந்த மக்கள் வந்து கண்ணீரோ இருக்காது, கண்ணீரை தொடச்சிருவாரு, சந்தோஷமா இருப்பாங்க மக்கள் எல்லாம், லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு சுத்தமான நாடாயிரும், எல்லா பிரச்சனையும் நமக்கு தீந்துரும் அப்படிங்கிற ஒரு மாயையை இந்த திரைப்படங்கள் எல்லாமே கொண்டு வந்துச்சு. இதை நம்பவும் ஆரம்பிச்சாங்க தங்களோட ரசிகர்களாகட்டும் பெண்களாகட்டும். இதை வந்து ஒரு இவர் ஒரு ஒரு ஹீரோ இல்லை ஒரு கதாநாயகன் சொல்லும்போது எப்படி இருக்கும், அப்போ நம்பர் ஒன் கதாநாயகன் சொல்லும்போது எல்லா நாட்டிலையும் நடக்கிற மாதிரி தான். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு சொன்ன ukraine நாட்டில் நடந்த மாதிரி தான் ஒரு மாயை உருவாக்கி அதையவே பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல vijay என்ன பண்றாருன்னா தமிழக vetri கழகம், ukraine அதிபர் விளாடிமிர் ZELENSKY எப்படி தன்னுடைய நாடகத்தோட பெயரையே வந்து கட்சி பேரை வச்சாரோ அதே போலவே vijay வந்து தான் நடித்த முதல் படத்தோட பெயர் vetri அப்படிங்கிற அந்த வார்த்தையவே தன்னுடைய கட்சிக்கும் வச்சு தமிழக vetri கழகம் அப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கிறவர் எந்த பத்திரிகையாளரையும் சந்திச்சதே கிடையாது, இது வரைக்குமே சந்திச்சதில்லை. கடைசியா அவர் கூட்டம் நடந்த அந்த கரூர்ல கிட்டத்தட்ட கூட்ட நெரிசல் வந்து இவரோட காலம் தவறி வந்த காரணத்தினால கூட்ட நெரிசல் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க. அதாவது அதிபர் அதாவது அவர் அதிபராகி இவ்வளவு பேரை கொண்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ukraine ல வந்து பதினாலாயிரம் பேர் செத்துருக்காங்க. ஆனா தானும் போர் செய்யறேன் அப்படின்னு சொல்ற ZELENSKY இது வரைக்கும் உயிரை விடல, ஒரு சிறு காயம் கூட ஆகல, ஒரு சிறு விரல் கூட துண்டாகல. எப்படி போர்ல பதினாலாயிரம் பேர் செத்துருக்காங்க ukraine நாட்டுக்காக. ஆனா அதிபராக இருக்கிற இவருக்கு ஒரு சின்ன காயம் கூட ஏற்படல. அதே மாதிரிதான் இவ்வளவு காலமா பயணிச்ச vijay அவர்கள் கேரவன்ல வருவாரு, கேரவன்ல போவாரு, தன்னுடைய பாதுகாப்பு நூறு சதவீதம் உறுதி செஞ்சுப்பார். ஆனா தன்னை பார்க்க வர ரசிகர்கள மக்களோட அந்த பாதுகாப்பு உறுதி செய்யல. அதாவது இவரையெல்லாம் வந்து ஒரு அதிகாரத்துக்கு கொண்டு வந்து இவரையெல்லாம் ஒரு முதன்மையான அமைச்சராக்கணும்னா நாடு என்ன நிலைமைக்கு போகும் அப்படிங்கிறது இந்த கரூர் சம்பவம் ஒரு மிகப்பெரிய உதாரணம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும், சரியா? அதே போல ZELENSKY அவர்கள் போட்ட சட்டத்திட்டம்லாம் பார்த்தீங்களா, கஞ்சாவை லீகலைஸ் பண்றது, இந்த மாதிரி பிராத்தலை லீகலைஸ் பண்றது, இதெல்லாம் இதெல்லாம் போலவே vijay வந்தாலும் நடந்துருமோ அப்படிங்கிற பயம் நமக்குள்ள இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, vijay கூட இருக்கிற ஆட்கள் அந்த மாதிரி. பாத்தீங்களா, புஸ்ஸி ஆனந்த் அப்புறம் பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரினால என்னன்னு தெரியும், போதை போதை போதை, அதே தான். அப்புறம் கூட இருக்கிற ஆதவன் அர்ஜுனா, அவர் என்ன, அவங்க சாம்ராஜ்யமே வந்து சூதாட்டத்துல தான் அவங்க நிர்ணயிச்சிருக்காங்க. சரியா? லாட்ரியை அம்மைய அம்மையார் ஜெயலலிதா எந்த லாட்ரியை வந்து தடை செஞ்சாங்களோ, vijay எல்லாம் வந்து அந்த லாட்ரியெல்லாம் உள்ள வந்து இன்னும் பல குடும்பங்கள் நாசமாயிருமோ அப்படிங்கிற பயம் நமக்குள்ள இருக்கு. அதனால தயவு செய்து இந்த காணொலி பார்க்குற மக்கள் வந்து எப்படி ukraine மாதிரி ஒரு நாடு நாசமாச்சோ அதே போல இந்த vijay மாதிரி படிக்காத, இந்த லயோலா காலேஜில் டிராப் அவுட், ஒரு ஒரு சாதாரண அந்த கிராஜுவேட் கூட முடிக்காத ஒரு தற்குறி தான் vijay. அந்த மாதிரி ஒரு நடிகர் பின்னாடி போய் தன்னை அவனுக்கு வாக்கு செலுத்தி நீங்க ஒரு முதன்மை அமைச்சரா ஒரு முதலமைச்சரா கொண்டு வந்துட்டீங்கன்னா நாடு நாசமா போறதை யாராலையுமே தடுக்க முடியாது. அதனால மக்களாகிய நீங்க ரொம்ப விழிப்போட இருந்து நம்மளோட இனத்துக்கு, நம்மளோட மண்ணுக்கு, நம்மளோட மக்களுக்கு யார் பாதுகாப்பா இருக்காங்களோ அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த தேர்தலில் தயவு செய்து அவங்களுக்கு ஆதரவா நின்று ஓட்டளிங்க. சரியா? இந்த தேர்தலில் நீங்க கொடுக்குற சரியான சம்மட்டி இனி ஒரு நடிகருக்கு தான் அதிகாரத்துக்கு வரணுங்கிற நினைப்பே இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம். naamtamilar.